விருத்தாசலம் பாலக்கரை சந்திப்பு வழியாக நாள்தோறும் எண்ணற்ற வாகனங்கள் சென்று வருகின்றன. இந்த நிலையில் அப்பகுதி மணிக்கூண்டு கீழே சுற்று வளைவு இரும்பு வேலி ஒடிந்து கிடந்ததை அவ்வழியாகச் சென்ற நாம் தமிழர் கட்சி நிர்வாகி பார்த்து பொதுநல அக்கறையோடு அங்கிருந்த ஆட்டோ ஓட்டுநர்களை அழைத்து வந்து கதிர்காமன் உடனடியாக சரி செய்த காட்சியைக் கண்டு பொதுமக்கள் அகம் மகிழ்ந்தனர். விருத்தாசலம் பாலக்கரை சந்திப்பு வழியாக நாள்தோறும் எண்ணற்ற வாகனங்கள் சென்று வருகின்றன. இந்த நிலையில் அப்பகுதி மணிக்கூண்டு கீழே சுற்று வளைவு இரும்பு வேலி ஒடிந்து கிடந்ததை அவ்வழியாகச் சென்ற நாம் தமிழர் கட்சி நிர்வாகி பார்த்து பொதுநல அக்கறையோடு அங்கிருந்த ஆட்டோ ஓட்டுநர்களை அழைத்து வந்து கதிர்காமன் உடனடியாக சரி செய்த காட்சியைக் கண்டு பொதுமக்கள் அகம் மகிழ்ந்தனர். விருத்தாசலம் பாலக்கரை சந்திப்பு வழியாக நாள்தோறும் எண்ணற்ற வாகனங்கள் சென்று வருகின்றன. இந்த நிலையில் அப்பகுதி மணிக்கூண்டு கீழே சுற்று வளைவு இரும்பு வேலி ஒடிந்து கிடந்ததை அவ்வழியாகச் சென்ற நாம் தமிழர் கட்சி நிர்வாகி பார்த்து பொதுநல அக்கறையோடு அங்கிருந்த ஆட்டோ ஓட்டுநர்களை அழைத்து வந்து கதிர்காமன் உடனடியாக சரி செய்த காட்சியைக் கண்டு பொதுமக்கள் அகம் மகிழ்ந்தனர்.